விட்டம் டிஏயும் உடைய ஒரு கம்பியினால் செய்யப்பட்ட ஒரு அமிழ்ப்பு வெப்பமாக்கினால், சரி, இது ஒரு அமிழ்ப்பு வெப்பமாக்கி, நீளம் எல்லினாலும் விட்டம் டி செய்யப்பட்ட ஒரு அமிழ்ப்பு வெப்பமாக்கி, சாரி சரி ஓகே, அமிழ்ப்பு வெப்பமாக்கி ஒரு தரப்பட்ட நீர்த்திணிவின் வெப்பநிலை நாற்பது பாய்சினால் உயர்த்துவதற்கு நாலு நிமிடம் எடுக்கிறது. ஒரு தரப்பட்ட நீரா எவ்வளோ தரல, நான் எம்என் போடுறேன். நீரை நாற்பது பாய்சினால் உயர்த்துவதற்கு நாலு நிமிடம் எடுத்துதான், மினிட்ஸ். ஓகே, அதே திரவியத்திலான ஆ அதே திரவியம் ட்ரோ அடத்தடத்திர ஆ அதே திரவியம் அடர்த்தி சமனாக தான் இருக்க போகுது. அதே திரவியத்திலான ஆனால் டூ எல்லையும் விட்டம் டூ டியையும் உடைய ஒரு கம்பியினால் செய்யப்பட்ட, எல்லாத்தையும் ரெண்டாக்குறாங்க, டூ எல் இது டூ டி செய்யப்பட்ட கம்பினால் செய்யப்பட்ட வேறொரு ஓ டுவெல் டூ டியுடைய கம்பினால் செய்யப்பட்ட வேறொரு அமைப்பு வெப்பமாக்கினால் அதே அளவு நீரின் வெப்பநிலை அதே அளவு நீரின் வெப்பநிலை நாற்பது பாய்சினால் உயர்த்துவதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? முதலாவது நீரண்டு கதைச்சாலே வெப்பம் தான் சம்மந்தப்பட போகுது. வெப்ப இயக்கவியலில் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அமிழ்ப்பு வெப்பமாக்கி இழந்த வெப்பம் நீர் பெற்ற வெப்பமாக இருக்க போகுது. அப்போ இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம். முதலாவது ரூல், இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம். யார் இழக்க போகிறேன்னா அமிழ்ப்பு வெப்பமாக்கி தான் இழக்க போகுது. அப்போ எச் சமன், அது ஹெச்என்டே போடுறேன், பெற்ற வெப்பம் என்ன நீர் தானே, எம்எஸ் டெல்டா டீட்டா. ரெண்டையும் நேரத்தால் பிரிக்கிறேன், சமன்பாடு தானே, ஹெச்எங்கள் டி சமன் எம்எஸ் டெல்டா டி எங்கள் டி. ரெண்டையும் ரெண்டு டைம் அதில் பிரித்தா ஹெச்எங்கள் டீயை நாங்கள் என்னென்னு எழுதலாம்னு கேட்டிங்கன்னா பவர் வலு வலு சமன் எம்எஸ் டெல்டா டீட்டா உங்கள் டி என்று எழுதலாம். இது சரி, ஓகே. இங்கால் செட்டில் வலு இருக்குது. இந்த வலு என்னத்தால் உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பவர் பவரை எப்படி அமல் பண்ணி கரண்ட்லாம் இயங்க போகுது. அப்போ பி சமன் என்ன, எங்களுக்கு விஐ என்ற ஒரு சமன்பாடு இருக்குது. அதே மாதிரி பி சமன் வி வர்க்கத்துங்கள் ஆர் என்ற ஒரு சமன்பாடும் இருக்குது. பி சமன் என்ன, ஐ வர்க்கம் ஆறும் இருக்குது. அதாவது வி சமன் ஐஆரில் இதில் இப்போ எப்படி எடுத்திருக்கேன்டா, வி சமன் ஐஆர், இந்த விக்கு பதிலாக ஐஆரை போட்டு ஐ வர்க்கம் ஆறு எடுத்திருக்கேன். இந்த ஐக்கு பதிலாக விங்கள் ஆறை போட்டு வி வர்க்கத்துங்கள் ஆறுன்னு எடுத்திருக்கேன். ஏன்னா ப வலுக்கு மூன்று இருக்குது. இதில் நாங்கள் எந்த சமன்பாடுலாம் வி மையை பற்றி இதில் காய்க்கல. முதலாம் சமன்பாடு தேவையில்ல, ரெண்டாம் சமன்பாடு பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரே அழுத்தத்தெல்லாம் தொழிற்பட போகுது, வேறு வேறு அமைப்பு இல்லையே. இதில் மின்னோட்டம் இருக்குது. அப்போ மின்னோட்டம்ன்றதை நாங்கள் சம்மந்தப்படுத்தலை, மின்னோட்டத்தை பற்றி கேட்கல. அப்போ நான் இந்த கான்செப்ட் தான் எடுக்க போகிறேன், பி சமன். அப்போ நான் இதில் என்ன செய்கிறேன்டா, இந்த பிக்கு பதிலாக வி வர்க்கத்துங்கள் ஆர் சமன் எம்எஸ் டெல்டா டீட்டாவுங்கள் டி. சரி, ஒரு கான்செப்டுக்கு வந்தாச்சு. ஆனால் எங்களுக்கு ஆரை பற்றி கதைக்கலாம். நான் எங்களுக்கு நீள அகலங்களை பற்றி கதைச்சிருக்கிறால ஆர் சமன் என்ன கேட்டிங்கன்னா ரோ எல் ஓவர் ஏ, அதாவது தடைத்திறன் நீளம் கீழே குறுக்குவெட்டு பரப்பு ஆர் சமன். அப்போ நான் இதில் டிரெக்டாகவே பிரதிடுறேன். அதாவது வி வர்க்கத்துங்கள் ஆருக்கு என்ன எழுதலாம்? ரோ எல் ஓவர் கீழே இருக்க ஏ தலைகளாமான மேலே போயிடும். சரியா? ரோ உங்கள் எல்லுங்களே தான், ஆனால் அது மேலே போயிடும். ஏ வி வர்க்கம் சமன் எம்எஸ் டெல்டா டீட்டாவுங்கள் டி. ஏன்னா இந்த கான்செப்ட் வந்தனாண்டா நேர் வீத சமனை பயன்படுத்தி செய்யப்படும். இந்த ரெண்டு ஒப்பிடு தானே, ஒப்பிட்டு கழி எப்படியும் செய்யலாம். இப்போ இதில் என்னென்ன மாறிலிகள் இருக்குன்னு எடுத்தா இதில் ரோன்றது ஒரு தடைத்திர மாறிலி, நீளமும் குறுக்குவெட்டு பரப்பும் மாறப்போகுது, அழுத்த வித்தியாசம் ஒரு மாறிலி, அதே மாதிரி திணிவும் ஒரு மாறிலி, தன்வெப்ப கொள்ளளவும் மாறிலி, டெல்டா டீட்டாவும் ஒரு மாறிலி தான், நாற்பது வயசு தானே, அப்போ அதுவும் ஒரு மாறிலி. மிச்சமாக இருக்கிறத மட்டும் எடுக்கிறேன் அப்படின்டா ஏ கீழ் எல் நேர்வ சமன் ஒன்றுங்கள் டி. இந்த கான்செப்டை தான் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். அதாவது நான் இப்போ என்ன செஞ்சுருக்கேன்டா, பேசிக்காக முதலாவது இழந்த வெப்பம் சமம் பெற்ற வெப்பம் ஹீட்டரை இதை பயன்படுத்தியிருக்கேன். ஹெச் சமன் எம்எஸ் டெல்டா டீட்டா, நேரத்தால் ரெண்டையும் பிரிக்கிறதால பவர் சமன் என்ன எம்எஸ் டெல்டா டீட்டா உங்களுக்கு டி. பவர் நாங்கள் எப்படி எழுதலாம்? பி சமன் விஐ, பி சமன் we வர்க்கத்துங்க ஆர், பி சமன் ஐ வர்க்கத்துங்கள் ஆர், ஐ வர்க்கம் ஆர். இதில் எதை நான் யூஸ் பண்ணலாம்? வி வர்க்கத்துங்கள் ஆர் தான் கான்செப்ட் சரியாக இருக்கும். இந்த மிச்சம் மின்னோட்டம் தரல, எங்களுக்கு இதுவும் தரல. தடையை என்ன எடுத்து நான் கேட்டிங்கன்னா தடைக்கு ரோ எல்லும் ஏயும் சம்மந்தப்படுறதால இப்போ நான் என்ன செஞ்சிருக்கேன்னா ரெண்டையும், அதாவது ரோக்கு பதிலாக அந்த ரோ எல் பிரதிட்டு நான் பிரதிட்டு போட்டு என்ன செஞ்சிருக்கேன்னா இந்த மாறாத கணியங்கள், இதாவது மாறாமல் இருக்கிற கணியங்களை வெட்டி போட்டு மிச்சத்தை என்ன செஞ்சிருக்கேன் நேர் விசமான எடுத்திருக்கேன். அப்போ இந்த கான்செப்ட் தான் இப்போ பயன்படுத்த போகிறேன். அப்போ நாங்கள் இந்த கான்செப்டில் ரெண்டு நீளத்தையும் எடுத்துட்டோம், சம அளவான நீரையும் எடுத்துட்டோம். இப்போ நான் யூஸ் பண்ண போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏ எல்லுங்கள் நேர் சமன் ஒன்றுங்கள் டி. சரியா? இது முதலாவது படம், இது ரெண்டாவது படம். இப்போ முதலாவது படத்துக்கு நான் எழுதுறேன் குறுக்கோட்டு பரப்புண்டா வட்டப்பரப்பு தான். அப்போ பை ஆர் வர்க்கம். இதில் ஆர் என்னன்னு கேட்டால், இதில் ஆர் என்னன்னு கேட்டிங்கண்டா இப்போ பரப்பு பை ஆர் வர்க்கம் தானே, அப்போ பை ஆர் வர்க்கம். இதில் டி விட்டம், அப்போ ஆர் என்னண்டா டி பை டூண்ட வர்க்கம், கீழே நீளமண்டா எல். சரியா? நேர் சமன் ஒன்றுங்கள் நாலு நிமிஷத்தை போட்டிருக்கேன். ரெண்டாவது படத்துக்கு யூஸ் பண்ண பை இன்ட்டு டூ டி, அதில் ஆறு டியாக இருக்கும். அப்போ டி வர்க்கத்துங்கீழ் டுவெல் நேர சமன். அப்போ நாங்கள் எல் ஒன்றுங்கள் டீயை தான் காண போகிறேன். அப்போ இது முதலாம் சமன்பாடு, இது ரெண்டாம் சமன்பாடு. அப்போ எனக்கு என்ன செய்ய போகிறேன்டா, ரெண்டாம் சமன்பாடுங்க கீழ் முதலாம் சமன்பாடு பிரதியிட போகிறேன். அதாவது பை டி வர்க்கம் டூ எல் தர, இது தலைகளாக மாறப்போகுது. என்ன கீழே தானே போட்டோம், பிரிச்சலண்டா தலைகளாக தானே மாறும். பை டி வர்க்கத்தின் இந்த நாலு கீழே வரும் நாலு. அப்போ இதை மேல் தூக்கி போடலாம். சமன் இதுக்குள்ளே தானே இது போடலாம், ஒன்றுங்கள் டி தர நாலுங்கள் ஒன்று. என்ன தலைகளாக மாற்றிருக்கேன் எல்லாத்தையும். என்ன ஒன்றுங்கள் ஒன்று போட்டால் பிரிச்சா அப்படி தானே வரும். இதில் அந்த பையன் பையன் வெட்டலாம், டி வர்க்கம் இந்த டி வர்க்கம் வெட்டலாம், இந்த எல்லையும் எல்லையும் வெட்டின மாட்டா, மிச்சம் இந்த நாலு மேலே போயிடும். அப்போ நாலுங்கள் ரெண்டு சமன் நாலுங்கள் டி. சரியா?
அப்போ இதில் இந்த ரெண்டு சமன்பாடு, இந்த நாளை இந்த நாளையும் நாங்கள் வெட்டினோம்னா டி எங்கே கொண்டு போவோம், இந்த ரெண்டையும் அங்கே கொண்டு போவோம். அப்போ டி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா டூ மினிட்ஸ் என்று வரப்போகுது. இது நேர்மாறு வீத சமனை வச்சுக்கொண்டு நான் செஞ்சுருக்கேன் அந்த கேள்வியை. இதில் என்ன செஞ்சுருக்கேன்னா இது தெரிய வேண்டியது முதலாம் ரெண்டாம் சமன்பாடு முதலாம் சமன்பாடு பிரிச்சிருக்கேன். அப்போ முதலாம் ரெண்டாம் சமன்பாடு எழுதிட்டு மற்ற தலைகள் அழினோம்டா அதே மாதிரி அதே மாதிரி மற்ற தலைகள் அழி போட்டு பிரிச்சோம்டா டூ மினிட்ஸ் வரும். சரியா?